வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சபாநாயகர் அதிரடியாக மாற்றமடைகிறார், ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அடுத்தடுத்து வரப்போகின்ற தேர்தல்கள்ல சபாநாயகர்கள் எப்போது வேண்டுமானாலும் மாற்றமடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணங்கள் பல காரணங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூறலாம். அதுல தனிப்பட்ட சில விதமான விஷயங்களை இங்க கூற நம்ம ஆசைப்பட்டிருக்கோம். குறிப்பா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்து இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு ஆஸ் யூஷுவலா வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த ஆஸ் யூஷுவலா போயிட்டு இருக்கக்கூடியதுல தற்போது நிறைய மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து ஏகப்பட வாய்ப்புகள், ஏகமனதான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதான். சபாநாயகர் ஓம் பிர்லாவை மாற்ற வேண்டும். சபாநாயகர் தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது இப்ப. அதற்கு வேட்பு மனுவா வந்து ரெண்டு பேர் வந்து போட்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியான என்டிஏ கூட்டணியின் சார்பாக ஓம் பிர்லாவையும் சரி, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எப்படி சொல்றது இந்தியா கூட்டணியின் சார்பிலும் சரி, இப்படி கடுமையான போட்டிகள் அப்படின்றது இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சபாநாயகர் எந்த நேரத்திலும் அதிரடியாக மாற்றப்படலாம். இந்த ஆட்சி அதிகபட்சமாக ஆறு மாதத்தில் கலைந்துவிடக்கூடிய ஆட்சி. அப்பேற்பட்ட ஆட்சிக்கு நிச்சயமா சிக்கல்களை கொடுக்கணும்னா சபாநாயகருடைய பதவி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேணும். ஓகேங்களா? சபாநாயகர் பதவி இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இதுக்காக தான் வந்து இப்ப சபாநாயகர் பதவிக்கு எல்லாருமே வந்து மார்த்தட்டி கொள்கிறார்கள். சபாநாயகர் பதவி வந்து வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ சபாநாயகர் பதவி மட்டும் சப்போஸ் ஒருவேளை எந்த கட்சிக்கு போகுது, இப்ப என்டிஏ கூட்டணிக்கு தான் சபாநாயகர் பதவி போகுது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருதுன்ற பட்சத்துல கட்சி கண்டிப்பா என்டிஏ கூட்டணிக்கு அது சப்போர்ட்டா இருக்கும். ஓகேங்களா? இல்ல என்டிஏ கூட்டணியின் சார்பில் இல்லாம சந்திரபாபு நாயுடு கைக்கு சபாநாயகர் போஸ்ட் போச்சு அப்படின்னா சபாநாயகர் அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போய் இந்த என்டிஏ கவர்மெண்ட்டை எப்பயோ கலைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா நண்பர்களே? ஸோ இது வந்து ஸ்டாலின் வந்து எதனா ஒரு உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால வந்து அதை பற்றி எல்லாத்தையுமே ஏ டு Z வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து சந்தி.